இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் முதலாவது சங்கீதம் மூன்றாவது வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராது இருக்கிற மரத்தைப் போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். யார் செய்வது வாய்க்கும் என்று இந்த வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்றால், முந்தின வசனங்களிலே கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அப்படிப்பட்ட மனிதன் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். இந்த மனிதன் தவிர்க்க வேண்டிய காரியங்களை தவிர்த்து செய்ய வேண்டிய சில காரியங்களை செய்யும்போது அவன் செய்கிற காரியங்கள் வாய்க்கும். தீய வழிகளில் நடக்கிற நண்பர்களின் ஆலோசனை கேட்டு அதன்படி நடக்காமல், அவர்கள் செல்லுகிற பாதைகளிலே நிற்காமல், கிண்டல் கேலி செய்து பிறர் மனதை புண்படுத்துகிற மனிதர்களை உட்காரும் இடத்தில் உட்காராதபடி கர்த்தரை நேசித்து அவருடைய வார்த்தையின் மேல் பிரியம் வைத்து இரவும் பகலும் அவருடைய வசனத்திலே தியானமாய் இருந்து அவருடைய வார்த்தைகளை கை கொள்ளுகிற மனிதன். இந்த மனிதன் அநேகருடைய பசிப்பிணியை போக்கி மன மகிழ்ச்சியை தரும் ருசி மிகுந்த நல்ல கனிகளை தப்பாமல் கொடுக்கிற மரமாக, அநேகருக்கு இளைப்பாறுதலை கொடுக்கிற இலை உதிராதிருக்கிற மரம் போல் இருந்து அநேக ஜீவராசிகள் தங்கி இளைப்பாறுகிற இடமாக, நிழல் தரும் மரமாக இருக்கிற அப்படிப்பட்ட மனிதன் செய்கிற காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுகிறார். மோசேயின் மரணத்துக்கு பிற்பாடு தேவனாகிய கர்த்தர் யோசுவாவிடம், இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் உன் வாயை விட்டு பிரியாதிருப்பதாக, இவைகளின்படி எல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படி இரவும் பகலும் அதை தியானித்து கொண்டிருப்பாயாக. அப்பொழுது நீ உன் வழியை வாய்க்க பண்ணுவாய், அப்பொழுது புத்திமானாயும் நடந்து கொள்வாய் என்று தேவன் சொன்னார். நாம் புத்திமானாக இருக்க வேண்டும். நம்ம செய்கிற காரியங்கள் வாய்க்க வேண்டுமானால் நாம் வேதத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கிறவர்களாக இருக்கும்போது நாம் செய்கிற காரியங்கள் வாய்க்கும்படி செய்கிறார். உபாகம புஸ்தகத்தில், இப்பொழுதும் நீங்கள் செய்வதெல்லாம் உங்களுக்கு வாய்க்கும்படிக்கு இந்த உடன்படிக்கையின் வார்த்தைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்வீர்களாக என்று மோசே தேவ ஜனங்களிடம் சொன்னார். நாம் செய்கிற காரியங்களை வாய்க்கும்படி செய்கிறவர் தேவனாகிய கர்த்தர். கர்த்தருக்கு சித்தமானது அவருடைய கையினாலே வாய்க்கும். அநேகர் தாங்கள் செய்கிற காரியம் வாய்க்கவில்லை என்று புலம்புவதுண்டு. நம்முடைய வழியை கர்த்தரிடத்தில் ஒப்புவித்து தேவன் மேல் நாம் நம்பிக்கையாக இருக்கும்போது, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து நாம் நடக்கும்போது நாம் செய்கிற காரியங்களை கர்த்தர் தான் வாய்க்க பண்ணுகிறார். நம்முடைய காரியம் என்ன?
தப்பாமல் கனி கொடுக்கிற மரமாக, இலையுதிராத மரமாக நாம் இருக்கிறோமா, அல்லது கர்த்தர் சபித்த கனியற்ற மரமாக இருக்கிறோமா என்று ஆராய்ந்து பார்ப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்ட தெய்வனே, எங்களுக்காக நாங்கள் பின்பற்ற வேண்டிய வார்த்தைகளெல்லாம் எங்களுக்கு எழுதி கொடுத்திருக்கிறீர். அந்த வார்த்தைகளெல்லாம் நாங்கள் படித்து தியானித்து அதன்படி நடக்கத்தக்கதான கிருபை தாங்க. உம்முடைய வேதம் எங்களுடைய மன மகிழ்ச்சியாக இருக்கிறது. எங்கள் கால்களுக்கு தீபமும் பாதைக்கு வெளிச்சமுமாக இருக்கிற இந்த வசனத்தை வாசித்து தியானித்து அதன்படி நடக்கத்தக்கதான கிருபை தாங்க. கர்த்தர் விரும்புகிறபடி இலை உதிராதிருக்கிற மரமாக, தப்பாமல் கனி கொடுக்கிற மரமாக நாங்கள் வாழ எங்கள் ஒவ்வொருவரையும் அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.